நமः. ஓம் லலிதாம்பிகாயை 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 நமः.
சுக்லாம்பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயே சர்வவிக்னோபசாந்தயே. குரு வணக்கம்.
ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரः குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமः.
ध्यायामो धवलामण्डलमयी तेजोमयीं नैश्री स्निग्धावाङ्गविलोकिनीं भगवती मन्दस्मित श्रीमुखी वात्सल्यामृतवर्षिणी सुमधुरं सङ्गीतनालापिनी శ్యామాంగీం మధుసిక్తసూక్తిం అమృతానందాత్మికాం ఈశ్వరీ. ఓం అమృతేశ్వర్యై నమః. ఓం అమృతేశ్వర్యై నమః. ఓం అమృతేశ్వర్యై నమః. ఓం అస్మిన్ చిత్రే శ్రీ లలితాంబికే దేవి
ध्यायामि. ॐ अस्मिन् चित्रे श्री ललिताम्बिके देवी आवाहयामि. ॐ आसनं समर्पयामि. ॐ पाद्यं समर्पयामि. ॐ अर्घ्यं समर्पयामि. ॐ आचमनीयं समर्पयामि. ॐ स्नानं समर्पयामि. ॐ वस्त्रं समर्पयामि. ॐ आभरणं समर्पयामि. ॐ गन्धान् धारयामि. ॐ हरिद्रा कुङ्कुमं समर्पयामि. ॐ पुष्पाणि समर्पयामि. ॐ धूपमाघ्रापयामि. ॐ दीपं सन्दर्शयामि. ॐ नैवेद्यं निवेदयामि. ॐ ताम्बूलं समर्पयामि.
இப்பொழுது சங்கல்பம். எந்த பூஜையா இருந்தாலும் நமக்கு பிரார்த்தனைகள் இருக்கும் இல்லையா? அதை இப்ப எல்லாரும் சேர்ந்து சங்கல்பம் செய்வோம். உங்களுக்கு தரப்பட்டுள்ள அட்சதை எடுத்துக்கோங்க. கையில வலது கையில எடுத்து இடது கை மேல வச்சு இடது தொடை வலது தொடை மேல வச்சுக்கோங்க. வச்சுட்டு நான் சொல்றதை கேட்டு அப்படியே சொல்லுங்க. சர்வ வல்லமை மிக்க
சர்வ வல்லமை மிக்க
ஸ்ரீ லலிதாம்பிகையின் பேரருளை முன்னிட்டு
ஸ்ரீ லலிதாம்பிகையின் பேரருளை முன்னிட்டு குரோதி ஆண்டு தை மாதம் 27ஆம் தேதி சுக்லபட்சம்
குரோதி ஆண்டு தை மாதம் 27ஆம் தேதி சுக்லபட்சம் துவாதசி திதி திருவாதிரை நட்சத்திரம் ஞாயிற்றுக்கிழமை சுப தினத்தில் கன்னியாகுமரி மாவட்டம் காட்டுவிளை கிராமத்தில் அருள்மிகு இசக்கியம்மன் திருக்கோயிலில் குழுமி இருக்கும் அம்பிகையின் பக்தர்களாகிய நாங்கள்
துவாதசி திதி திருவாதிரை நட்சத்திரம் ஞாயிற்றுக்கிழமை சுபதினத்தில் கன்னியாகுமரி மாவட்டம் காட்டுவிளை கிராமத்தில் அருள்மிகு இசக்கியம்மன் திருக்கோயிலில் குழுமி இருக்கும் அம்பிகையின் பக்தர்களாகிய நாங்கள் ஏற்கும் சங்கல்பம்.
ஏற்கும் சங்கல்பம். தாயே, ஸ்ரீ லலிதாம்பிகையே, ஸ்ரீ சக்கரவாசினியே,
தாயே, ஸ்ரீ லலிதாம்பிகையே, ஸ்ரீ சக்கரவாசினியே,
சர்வலோகத்தையும் ஆளும் ஜெகன் மாதாவே,
சர்வலோகத்தையும் ஆளும் ஜெகன் மாதாவே, உன் பக்தர்களாகிய நாங்கள்
உன் பக்தர்களாகிய நாங்கள் வேண்டும் வரம் தருபவளே,
வேண்டும் வரம் தருபவளே, உன் கருணையினால் எங்கள் குடும்ப உறுப்பினர்கள் அனைவரிடமும் அன்பும் அறமும் ஒற்றுமையும் நல்லொழுக்கமும் தெய்வ பக்தியும் தேசபக்தியும் நிலையாக வளரவும் எங்கள் அனைவருக்கும் கல்வி, செல்வம், வீரம், தன்னம்பிக்கை, ஆயுள், ஆரோக்கியம், நன்மக்கள் பேறு முதலிய 16 செல்வங்கள் நிறைவாக வாய்க்கவும் விட்டுக் கொடுக்கும் மனப்பான்மையும்
உன் கருணையினால் எங்கள் குடும்ப உறுப்பினர்கள் அனைவரிடமும் அன்பும் அறமும் ஒற்றுமையும் நல்லொழுக்கமும் தெய்வ பக்தியும் தேச பக்தியும் நிலையாக வளரும் எங்கள் அனைவருக்கும் கல்வி, செல்வம், வீரம், தன்னம்பிக்கை, ஆயுள், ஆரோக்கியம், நன்மக்கள் பேறு முதலிய 16 செல்வங்கள் நிறைவாக வாய்க்கவும் விட்டுக் கொடுக்கும் மனப்பான்மையும் விடாத அன்பு செலுத்தும் வைராக்கியமும்
விடாத அன்பு செலுத்தும் வைராக்கியமும் தன்னலமில்லாத அன்பும் கணவன் மனைவிக்கிடையே ஐக்கியமும் எங்கள் குடும்பங்களில் தழைத்து ஓங்கவும் பாரதத்தாய் உலகின் குருவாகி
தன்னலமில்லாத அன்பும் கணவன் மனைவிக்கிடையே ஐக்கியமும் எங்கள் குடும்பங்களில் தழைத்து ஓங்கவும் பாரத தாய் உலகின் குருவாகி நமக்கெல்லாம் வழிகாட்டவும்
நமக்கெல்லாம் வழிகாட்டவும் இந்த லலிதா சகஸ்ரநாம மாத்ருசக்தி பூஜையை செய்கின்றோம்.
இந்த லலிதா சஹஸ்ரநாம மாத்ரு சக்தி பூஜையை செய்கின்றோம். ஏற்று அருள் புரிவாய் தாயே.
ஏற்று அருள் புரிவாய் தாயே.